இப்படியான இடத்துல நாங்கள் பட்ட அவலங்கள்ன்றது தெரியும். அதே அவலத்தை வந்து மியான்மார் மக்கள் வந்து இப்போ அங்கே பட்டு கொண்டிருக்கிறோம். இவைகள் வந்து உண்மையில் இப்படி ஒரு சூழலுக்கு இருக்காமல் இவைகள் வந்து ஆரோக்கியமாக கரைக்கு அவங்களோட இடத்துக்கு போய் சந்தோஷமாக
உணவு இல்லாமல் மயங்கி கிடக்கிற நிலைமை என்றால் நாங்கள் விடியலாண்டு தான் போனது. அப்போ போய் பார்க்கல
கதைக்க முடியல. அவங்க கைப்பாசையில் காட்டினோம். ஏனெண்டா அவைகள மொழி வேறு, எங்களோட மொழி வேறு. நாங்களும் கதைக்கிறது அவங்களுக்கு விளங்காது. அவைகள் எங்களுக்கு சில விஷயங்களை, சில விடயங்களை வந்து கையூடாக காட்டினோம். கரைக்கு கொண்டு போங்கன்ற மாதிரி கேட்கினோம்.
அப்படியே அவையில வந்து இப்போ நேவியிட ஒப்படைச்சாச்சு. இப்போ இனி வந்து இனி போய் கேட்டால் தான் தெரியும், திருகோணமலை காவருக்கோ இல்லாட்டி வந்து அவையின நாட்டுக்கு திருப்பி அனுப்புறதோ, சர்வதேச கடலில் கொண்டு விட போயிடுமோ, அப்படி இல்லாட்டி எங்கன காங்கேசன்துறை காவர் கொண்டு வர போயிடமோன்றது இனிதான் போய் கேட்டால் தான் தெரியும். இப்படி காணொலியை பார்த்து மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும்.
இந்த உறவுகள் வந்து திசை மாறி வந்திருக்கிறார்.
இதுல இடம்பெயர்ந்த மக்கள், இதுல சின்ன பிள்ளைகளை பாருங்க, இந்த வயசுல இருக்கிற பிள்ளைகளை உங்களுக்கு தெரியும். நாங்கள் எங்க இடம்பெயர்ந்து இந்த சின்ன சின்ன குழந்தைகள் 1 வயசு 5 மாசம் 4 மாதம் என்று சொல்லி ஒரு ஆபத்தான நிலை இருக்கிறது. ஆனா இன்றைக்கு வந்து நேவி வந்து பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்குது. இல்லை என்று சொன்னா அந்த நான் நினைக்கிறேன்.
இவர்களை வந்து திருகோணமலை அப்படியே கடல்ல வச்சு திருகோணமலைக்கு கொண்டு போவோம்னு சொல்லி இப்ப நேவி வந்து முடிவெடுத்துட்டாங்க. அப்ப அந்த முள்ளிவாய்க்கால் மக்கள் வந்து துடிக்கிறோம். இவையில வந்து கொண்டாந்து கரையில கொண்டு போய் அவையில முதல்ல நாங்க சேவ் பண்ணணும்.
உண்மையா இதுல ஒரு விஷயம் இருக்கு. என்னண்டா, நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், இடம்பெயர்ந்து நாங்கள் கஷ்டப்பட்டு, நாங்கள் ஒரு துன்பப்பட்டு, நாங்கள் கரை ஒதுங்கின அதே இடத்துல இன்றைக்கு மியன்மார் மக்கள் வந்து வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த இடம்பெயர்ந்து நாங்கள் கஷ்டப்பட்ட எங்கட மக்கள் இன்றைக்கு அந்த குடும்பங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி, இவைகளுக்கு வந்து உதவி செய்யணும்னு அவைகள் அங்க கரையில இருந்து துடிச்சு கொண்டிருக்கணும். ஏதோ ஆண்டவன் புண்ணியத்துல அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும். 2 மணிக்கு மேல இருந்து இவங்களை தண்ணியில வச்சிருக்கிறதாக சொல்லப்படுது. உண்மையிலேயே ஒரு ஆபத்தான ஒரு சூழல். இப்ப ஒரு நல்ல நிலைமை இருந்தால் கூட பரவாயில்ல. காலமே 9 மணிக்கு வந்தது. இப்ப எத்தனை மணி? இப்ப எத்தனை மணி? இப்ப 2 மணியை தாண்டி.
தொலைத்தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு காலப்பகுதியில உண்மையா அவசரமா அதை எந்த மக்களா இருந்தாலும் உடனே அவசர உதவி வந்து வழங்கணும். ஆனா அவையில இவ்வளவு நேரம் வச்சிருக்கிறது ஒரு பிழையான விடயம்.
பிள்ளைகளை பாருங்க, பார்க்க எங்கட சகோதரங்க முடியும் எப்படி?
எந்த புள்ள குட்டி அக்கா வேண்டாம் முடியும் பிரச்சனை. அந்த புள்ள
இதுதான் தம்பி. இப்போ என்னென்றால் ஒரு படகில் மியன்மார்ன்னு சொல்லுவேன், அந்த பர்மா அந்த பகுதியிலிருந்து சின்னஞ்சிறுசுகள் பெரியாக்கள் என்று சொல்லி வந்திருக்காங்க. இப்போ அந்த வந்திருக்கிறாக்களை பாதுகாப்புக்கு என்ன மாதிரி அல்லது அவைய பாதுகாக்கிறான் எல்லாமே என்ன மாதிரி என்று கேட்டதுக்கு அவை சொல்லுவனம் சுகாதார ரீதியாக அவைன்ற உடல்நிலைகளுக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லி நான் பார்த்தது. உணவுகளை கொண்டு போய் கொடுத்துருக்கு.
ஓ, இப்போ என்னண்டா, இப்போ சும்மாவே உங்களுக்கு தெரியும், ஒரு போட்டுக்கு இந்த அடிக்கிற வெயிலில் வெயில் காற்று இப்போ கடலெல்லாம் சீற்றம் இருக்குது, சின்ன கை குழந்தையெல்லாம் இருக்குன்னு சொல்லினோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இப்போ இவையில உள்ளே வச்சிருந்தது இப்போ மனிதாபிமானத்துக்கு அற்ற ஒரு செயல் உண்டு. இப்போ நீங்கள் கதைச்சு இப்போ வழியில் கொண்டு வந்து இருத்தி போட்டு பேருந்து கூட்டி கொண்டு போகிற மாதிரி தான் கதைச்சு பார்த்துக்கலாம்.
பயன்படுத்தி என்ன செய்ய முடியும் இதுக்கு உங்களுக்கு?
நாங்கள் என்னென்ன அப்படி இப்போ கடலில் வேறு ஒரு நாட்டை சேர்ந்தாக்கள் வந்திருந்தால் கடலில் இப்போ கொலுசு கூட அதில் நான் நினைக்கிறேன் தலையிடலாம். நேவி தான் அதை பார்க்கும். நேவி அதை பார்த்ததில் நான் கேட்டதில் அவை சொன்னது சுகாதார ரீதியாக அவைக்கு பிரச்சனை இல்லை, உணவுகளை கொடுக்குறோம். தாங்கள் இப்போ நேவியை வரவழைச்சு தங்களோட கடற்படை தளத்துக்கு கொண்டு போய் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நாங்கள் திருகோணமலையை கொண்டு போகிற மாதிரி.
அப்போ வெளில இப்போ எங்கே கொண்டு போகிற பிளான்?
இந்த நாட்டை சேர்ந்தவர் என்று உறுதிப்படுத்தப்பட்டவர். அது அடையாள அட்டையில் எதுவும் காட்டினவில்லை இந்த நாட்டை சேர்ந்தவர்.
நான் பார்க்க காட்டியில் காட்டியில் மியன்மாரை சேர்ந்த ஆக்களண்டு சொல்லுவேன்.
ஓகே, அவையில சொல்லி நம்ம
அவியல் சொல்லியில் இப்போ நேவி நேவி
நேவி சொல்லி நீங்க போய் நேரா போய் சந்திச்சிங்களா?
ஓ, அது வந்து உணவு மனிதாபிமான முறையில் கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ நாங்கள் பார்த்தது.
கேட்கல.
அதை பார்த்துருக்கு. ஆனால் அவைக்கு மொழி தெரியாது, எங்களோட மொழிகள் அல்ல இங்கிலீஷ் கூட தெரியாத நிலைமையில தான் அவை இருக்கு.
குழந்தைகள் கர்ப்பிணி தாய்மார் யாரும் இருக்கிறாங்க?
குழந்தைகள் இருக்குது, கர்ப்பிணி தாயும் இருக்குன்னு சொல்லுவேன். குழந்தைகள் இருக்குது. சுகாதார ரீதியாக தாங்கள் அதை பார்த்துட்டோம்னு சொல்லு.
ஓ, இப்போ எங்கண்ட ராணுவ நேவி வந்து போட்டுக்கே நிற்கணுமா?
நிற்கிறது.
எத்தனை பேர் கிட்டத்தட்ட?
நான் ஒரு 2-3 பேரை கண்டேன்.
ஓ, நாங்களும் பார்த்து நாங்கள் இப்போ நிற்கினோம். இப்போ எப்போ கொண்டு போகிற ஐடியா?
நீங்கள் இப்போ போனீங்களா?
இல்லை, நான் இப்போ இந்த அண்ணா ஃப்ரெண்ட் ஒரு ஆள் போனவர் உள்ள போட்டில், அப்போ அவர் பார்த்தவர்.
ஓ,
இப்போ எத்தனை மணி போல் கொண்டு போகிற மாதிரி?
இல்லை, வந்து கொண்டிருக்கன்னு சொல்லுவேன்.
ஆ, போட் வந்து கொண்டு இருக்குது.
போட் வந்து கொண்டிருக்கு. நேவி வந்த உடனே நாங்கள் அதை கொண்டு போவோம்னு சொல்லுவேன். தம்பி, ஏற்கனவே எங்களோட தீர்த்தக்கரையில் இந்திய படகு ட்ரோலர் பிடிச்சு கொண்டு வந்தது எங்களுடைய பிடிச்சு கொண்டு வந்த இடத்துலையே ஏன் பிடிச்சு கொண்டு வந்தேன்னு தான் கேட்டவன்.
விளங்க அடுத்த நாட்டின் ஆக்கள். ஆனால் நான் என்னென்றால் மனிதாபிமான ரீதியில் உணவு இல்லாமல் மயங்கி கிடக்கிற நிலைமை என்றால் நாங்கள் விடியலாண்டு தான் போனது. அப்போ போய் பார்க்கல சுகாதார ரீதியாக தாங்கள் பார்த்து பிரச்சனை இல்லை என்று தான் சொல்லுவோம்.
இப்போ மதியமாயிட்டு மதிய உணவு வழங்கப்படுமா?
ஓ, இப்போ உணவு கொண்டு வழங்கினாங்க. அப்போ அடுத்த கட்டத்துக்கு அவியல் அந்த அடுத்த கட்ட நடவடிக்கை செய்வினம் என்று தான் சொல்லுவினோம். இதுக்கு மேலே நாங்கள் என்ன செய்கிறது?
ஒன்றும் செய்யலாது.
எங்களால் இயன்றது.
இயன்ற நாங்கள் பார்த்தோம். இதண்டம் சின்ன பிள்ளைகளும் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு சட்டமன்ற
உறுப்பினராக இதான்.
அப்போ அவங்கள நிலைமை வந்து ஒரு மோசமான நிலைமையாக இருக்குது. அப்போ இந்த நிலைமையில் இருக்கிறவங்கள எங்களால் நான் நேரே பார்த்ததால் அவங்கள நான் யோசிச்ச நான் உடனே ஒரு குறிப்பிட்ட நேரமாவது அவங்கள கரையில் கொண்டு வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சிருந்து மீண்டும் அவங்கள வந்து அவங்க எந்த படத்தளத்துக்கு அவங்கள அழைச்சி கொண்டு போக முடியுமோ அங்கே கொண்டு போகலாமென்று என்ற எண்ணம், என்ற கருத்து. உண்மையில் என்ன நடக்க
நானும் வந்து முல்லைத்தீவு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கதைச்ச நாங்கள், அவரும் இது சம்மந்தமாக கதைச்சிருக்கா. நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவீங்க. என்ன நாங்களும் கேட்டு நாங்கள் வேலை கரையில் வந்து திருத்தி போட்டு நீங்கள் போட் வந்த அப்புறம் திருப்பி ஏற்றுங்க. என்ன போட்டு இவ்வளோ இவ்வளோ நம்ம கேட்க நிற்க அதை தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதை கதைச்சிருக்கோம். வீடியோ பொறுத்தவரை மற்ற என்ன மாதிரி நீங்கள் உள்ள பாக்க அவையில் கதைச்சவையில் உங்களுடைய
கதைக்க முடியல. அவங்க கைப்பாசையில் காட்டினோம். ஏனெண்டா அவைகள மொழி வேறு, எங்களோட மொழி வேறு. நாங்களும் கதைக்கிறது அவங்களுக்கு விளங்காது. அவைகள் எங்களுக்கு சில விஷயங்களை சில விடயங்களை வந்து கையூடாக காட்டினோம். கரைக்கு கொண்டு போங்கன்ற மாதிரி கேட்கினோம். அடுத்தது இந்த சின்ன பிள்ளைகள் இருக்கிறன்றதை காட்டினோம். எங்களுக்கு அந்த பிள்ளைகளை காட்டினோம். இப்படி கையை காட்டி இப்படி சொல்லினோம். அப்போ அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா அதுக்குள்ளே சின்ன பிள்ளைகள் இருக்குது, ஒரு முதியவர்கள் இருக்கிறாங்கன்றதை வந்து அவங்க சைகை ஊடாக காட்டுறாங்க. என்னென்னா மொழி பிரச்சனையால் அவங்களால எங்களோட கேட்க முடியலை. நாங்கள் கேட்குறோம், அவங்கள்ட்ட கேள்விகள் கேட்கும்போது அவங்களால பதில் சொல்ல முடியலை. என்னென்னா மொழி பிரச்சனை. அவைகள் சொல்கிற மொழியும் வந்து எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அவங்க சைகை ஊடாகத்தான் சில விஷயங்களை எங்களுக்கு சொல்லினோம். நீங்கள் பார்க்கலாம் அதை அதோட இப்போ உங்களுக்கு தெரியும், நாங்கள் நிற்கிறதும் வந்து முள்ளிவாய்க்கால். இந்த முள்ளிவாய்க்காலில் நடந்த சம்பவங்களும் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. காணொலி ஊடாக இந்த வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர்ந்த உறவுகளும் நேரடியாகவும் பார்த்துருப்பீங்க சிலர். இப்படியான இடத்துல நாங்கள் பட்ட அவலங்கள்ன்றது தெரியும். அதே அவலத்தை வந்து மியான்மார் மக்கள் வந்து இப்போ அங்கே பட்டு கொண்டிருக்கிறோம். இவைகள் வந்து உண்மையில் இப்படி ஒரு சூழலுக்கு இருக்காமல் இவைகள் வந்து ஆரோக்கியமாக கரைக்கு அவங்களோட இடத்துக்கு போய் சந்தோஷமாக அவங்களோட குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லித்தான் நாங்கள் கேட்குறோம். அப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று எதிர்பார்ப்போடு நான் உங்கள்கிட்ட இந்த விடயத்தை சொல்கிறேன். நன்றி.
கடவுள் ஆசீர்வாதத்தால் அவங்களெல்லாம் நல்லபடியாக போய் சேர வேணும். எங்கள்ட போட் வந்து போகுது. அவங்கள அதில் வழி அனுப்பி வச்சுட்டு வர நிகாம தண்ணி அடிக்க அடிக்க பாருங்க.
கொஞ்சம் தூரம் தாண்டினா போட் வந்து அலை இருக்காது. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த போட் வந்து இப்போ 8 நாளாக வந்து கடலில். அப்போ இந்த பெரிய 8 நாளைக்கு தான் தெரியும் அப்படி காற்றழுத்த தாழ்வு வங்க கடல்ல இருந்தால். அப்போ அந்த வங்க கடல் காற்றழுத்த தாழ்வு நிலையில அப்படி இந்த போட் வந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. 100 108 பேரோட. அந்த இன்ஜினோட சத்தம் என்ன பெரிய சத்தம். அப்படியே எங்களோட நேவின பெரிய போட்டில் வந்து ஜாயின் பண்ணி அப்படியே இப்போ போக போகுது. என்னடா நேவின்ற போட் வந்து கரைக்கு வர இயலாது. அப்போ வந்து இந்த போட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, சத்தம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த போட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துக்கொண்டு அந்த சின்ன நேவின்ற போட்டோட, சின்ன நேவின்ற போட்டோட இப்போ வந்து கொண்டு போயிடப்படுது. பெரிய போட்டுக்கு போட்டு பெரிய போட்லேருந்து கட்டி இழுத்து கொண்டு அப்படியே திருகோணமலை காபருக்கு போக போகுது. இப்போ மேலே ஏறி நேவின்ற போட்டோட அப்படியே கனெக்ட் பண்ணப்பட போகுது. வயிற்றால் கட்டி தான் நேவின்ற போட்டோட இழுத்து கொண்டு போக போகிறோம். வெட்டி போய் அதில் கரை சேரணும். சிறுவர்கள் தொடக்கம் முதியோர் தான் இருக்கணுமா.